அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே ஆண்டவன் தாழ்பணிந்து கேளு, அனைத்தும் கை கூடும். தீண்டாமையோ ஆளை கொல்லும் வாளு, தூய்மை கைவிட்டு ஓடும். வேண்டாமை இன்றே விட்டுப்பாரு, வாத விவாதப் பழி மாறும். கண்டோம் காந்தி காமராஜ் நேரு கலாம் கக்கன்ஜி, காலாகாலமும் புகழ் கூறும். வேண்டாமை இன்றே விட்டுப்பாரு, வாத விவாதப் பழி மாறும். கண்டோம் காந்தி காமராஜ் நேரு கலாம் கக்கன்ஜி, காலாகாலமும் புகழ் கூறும். மாண்டோர்கள் செய்த தவறை மீண்டும் நாம் சறுக்காது, ஆண்டோர்கள் நல்ல செயலை அனுமதியை மறுக்காது. தண்டனைகள் உச்சபட்சம் தவறுகள் நடக்காது, சிண்டு மூட்டல் அச்ச எச்சம் சாதனைகளை தடுக்காது. தண்டனைகள் உச்சபட்சம் தவறுகள் நடக்காது, சிண்டு மூட்டல் அச்ச எச்சம் சாதனைகளை தடுக்காது. சந்தையில் நாம் ஒருங்கிணைந்து சமத்துவபுர வழியாய் எந்திரம் போன்று பங்களித்து ஏழை எளியோர் விழியாய். வந்தே மாதர கதைகள் படித்து வரலாற்றில் ஒற்றுமையை சிந்தை குளிரும் விதையாய் வெடித்து சிதறடிப்போம் வேற்றுமையை. வந்தே மாதர கதைகள் படித்து வரலாற்றில் ஒற்றுமையை சிந்தை குளிரும் விதையாய் வெடித்து சிதறடிப்போம் வேற்றுமையை. இருக்கும்போதே இன்பம் விதைத்து இயற்கை அன்னை விந்தையாய் பெருக்கும் முன் துன்பம் சிதைத்து பெற்ற அன்னை தந்தையாய். இருக்கும்போதே இன்பம் விதைத்து இயற்கை அன்னை விந்தையாய் பெருக்கும் முன் துன்பம் சிதைத்து பெற்ற அன்னை தந்தையாய். நெருக்கடிகள் எங்கும் உண்டு, நோயற்ற வாழ்வை பின்பற்றி தெருக்கோடியும் இன்பம் கண்டு தொல்லைகளை வெளியேற்றி. சூதுவாது இல்லாதோர் எண்ணம் சாத்திரம் போல் ஒளிரும், மாது மதுவை வென்றோர் வண்ணம் மந்திரம் போல் மிளிரும். சூதுவாது இல்லாதோர் எண்ணம் சாத்திரம் போல் ஒளிரும், மாது மது வென்றோர் வண்ணம் மந்திரம் போல் மிளிரும். சாதுவாக இருக்காதே சந்தையில் சாதனை எட்ட முடியாது, ஏதுவாக இருந்து விந்தைகளால் எந்திரனைப் போல் படியாது. வேதனைகளை உடைத்து தள்ளி வேத கருத்தை ஏற்று சாதனைகள் படைத்து துள்ளி சரித்திரத்தை மாற்று. வேதனைகளை உடைத்து தள்ளி வேத கருத்தை ஏற்று சாதனைகள் படைத்து துள்ளி சரித்திரத்தை மாற்று. பாத பூஜை அன்னை தந்தைக்கு பங்குதாரராய் ஒளிரு, நாதம் போன்று முன்னை விந்தைக்கு நீதி நியாயத்தோடு மிளிரு. பாத பூஜை அன்னை தந்தைக்கு பங்குதாரராய் ஒளிரு, நாதம் போன்று முன்னை விந்தைக்கு நீதி நியாயத்தோடு மிளிரு. நன்றி, வணக்கம்.